தற்பொழுது வீட்டுக்கூரை கணக்கெடுத்தலில் வீட்டுக்கூரை நீக்குதல், அதாவது நீக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். அதில் தேடவும் என்ற தெரிவை தெரிவு செய்து அதில் நாங்கள் ஆறாவது சாரி இதில் என்னென்னு சொன்னால், நீங்கள் ஏற்கனவே ஒரு டேட்டா எடுத்த, அதாவது தரவுகள் எடுத்த ஒரு வீட்டுக்கூரை மட்டுமே இதற்கு தெரிவு செய்ய வேண்டும். அல்ல இல்லாவிடின் அதை தரவுகள் உள்ள வீ வீட்டுக்கூரை மட்டும்தான் உங்களுக்கு குடித்தன நீக்குதல் செய்ய முடியும். அப்படி இல்லாத ஒரு தரவில்லாத ஒரு குடித்தனத்தை நீங்கள் தெரிவு செய்யும் பொழுது தற்பொழுது குடித்தனங்கள் எவையும் இல்லை என்பதை அதில் கூறப்படும். ஸோ அதால் நாங்கள் என்ன செய்யலாம், பின்னோக்கி வந்து நாங்கள் வீட்டுக்கூறு ஏற்கனவே இதில் ஐந்தாவது வீட்டுக்கூறில் ஒரு ஹவுஸ் ஹோல்ட் கணக்கெடுக்கப்பட்டு கம்ப்ளீட் பண்ணப்பட்டுள்ளது. அதை தெரிவு செய்வோம். தெரிவு செய்து அதில் கூட்டு கூறினை அல்லது குடித்தனத்தை நீக்குதல் எனும் தெரிவை மேற்கொள்வோம். இந்த தெரிவில் அதில் ஹெ ஹெட்டின் நம்பர் மற்றும் ஹெட்டின் நேமும் அதில் வீட்டுக்கூறின் இலக்கமும் இதில் காண்பிக்கப்படும். இதை தெரிவு செய்து நீக்கிறதுக்காக நாங்கள் நெக்ஸ்டை கொடுப்போம். இதில் என்ன செய்தோம்னு சொன்னால், முதலாவதாக இதில் ரெண்டு விதமான நீக்குதல் இருக்குது. அதாவது வீட்டுக்கூரை நீக்குதலில் நிரந்தரமாக நீக்குதல் ஒன்றும், நீக்கப்பட்டதாக முத்திரையிடுதல் ஒன்றும் என்று ரெண்டு வகையான தெரிவுகள் உள்ளது. முதலில் அதாவது நீங்கள் நிரந்தரமாக நீக்கினால் அந்த வீட்டு வீட்டுக்கூறினை மீளவும் பெற முடியாது. ஆனால் நீங்கள் நீக்கப்பட்டதாக சுட்டிக்காட்டும் இடத்து அதை நீங்கள் நீங்கள் ஒரு தேவை ஏற்படும் பொழுது அதை நீங்கள் மீண்டும் மீ பெறக்கூடியதாக இருக்கும். ஸோ நான் இப்பொழுது முதலாவது தரவாக நீங்கள் நீக்கப்பட்டது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது என்னும் தெரிவை தெரிவு செய்து அதற்கு நாம் ஆம் என்று கொடுக்கலாம். ஆம் என்று கொடுத்தால் அதில் உங்களது யூசர் ஐடியை கேட்கும். யூசர் ஐடி ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஐந்து லட்சம். ஐந்து லட்சம் என என்பதை கொடுத்தால் இந்த வீட்டுக்கூறு நீக்கப்பட்டுள்ளது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஓ ஓகே கொடுத்தால் நீங்கள் இப்போ இந்த வீட்டு நீக்கப்பட்ட வீட்டுக்கூரை மே மீளெடுப்பதற்கு, அதாவது திருப்பி எடுப்பதற்கு நீங்கள் மேம்பட்ட தெரிவுகளுக்கு சென்று இதில் நீக்கப்பட்ட குடும்பத்தை மீளப்பெறவும் என்று இரண்டாவதாக ஒரு தெரிவு உள்ளது. இதை தெரிவு செய்தவுடன் நீங்கள் இந்த ஐந்தாவது வீட்டுக்கூரை அது காட்டும். அந்த வீட்டுக்கூரை நீங்கள் தெரிவு செய்து இப்பொழுது அதே யூசர் ஐடியை மீளப் பெறுவதற்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். அதாவது ஐந்து லட்சம்.
ஓகே கொடுத்தால் இப்போ வெற்றிகரமாக மீள சேர்க்கப்பட்ட வகையில் அந்த வீட்டுக்கூறு அடையாளம் காட்டப்பட்டுள்ளது. ஸோ இப்பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ மீட்கப்பட்ட வீட்டுக்கூறு வந்து நீங்கள் கணக்கெடுத்தல் பிரிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேடவும் கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஐந்தாவது வீட்டுக்கூறு தான் அந்த நீக்கப்பட்ட வீட்டுக்கூறாக இருந்தது. இப்பொழுது அதை நீங்கள் நீக்கப்பட்ட திருப்பி மீளெடுத்து விட்டீர்கள்.